நம்மளோட வாழ்க்கை முறையில் இப்போ நம்ம எல்லாரும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் நேரம் இல்லை இல்லையா? எதுக்கெடுத்தாலும் நம்ம நேரம் இல்லை நேரம் இல்லைன்னு சொல்லுவோம். படிக்க, எழுத, வேலை செய்ய அப்படின்னு சொல்லிகிட்டே நம்ம இருப்போம். அப்போது இந்த நேரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே என்னது, ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான் எல்லாத்துக்குமே நேரம். அப்போ அந்த நேரத்தை கொஞ்சம் பேர் என்ன பண்ணுவாங்க, சரியாக பயன்படுத்துவாங்க, கொஞ்சம் பேர் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுருவாங்க. அப்படி நம்ம விட்டுட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் எதையுமே என்ன பண்ண முடியாது, சாதிக்கவே முடியாது. அப்படி நம்ம சாதிக்கணும்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தை நம்ம சரியாக திட்டமிட்டு செயலாற்றணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ நாளைக்கு நம்ம ஏதாவது செயல்கள் செய்யணும்னா அது இன்றைக்கே நம்ம என்ன பண்ணணும், திட்டமிடணும். அப்படி செய செயல்கள் நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு தீர்மானிச்சுட்டு அதில் முக்கியமான அவசரமான வேலைகளை முதல்ல செய்யணும். அதுக்கடுத்தது முக்கியமான அவசரம் இல்லாத வேலைகளை படிப்படியாக செஞ்சுட்டு வரணும். பின்ன இப்படியெல்லாம் திட்டமிட்டு வச்சா மட்டும் போதாது, அதை குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற திட்டமிடல் கூடி நம்மளுக்கு வேணும். அப்போ நம்ம இப்போ எல்லாம் எழுதியெல்லாம் வச்சாச்சு, திட்டமிட்டு வச்சாச்சு, அதை நடைமுறைப்படுத்தணும் அல்லவா? அப்படி நடைமுறைப்படுத்தும் போது நமக்கு வரக்கூடிய இடையூறான சில விஷயங்கள் தான் சோம்பலும் கவனச்சிதறலும். அப்போ நம்ம செய்யக்கூடிய செயல்களில் கவனத்தோட செய்யணும். சோம்பல் இல்லாமல் வேறு எந்த பக்கமும் கவனம் திசை திருப்பாமல் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நம்ம செயல்களை செய்து முடித்தோம்னா நம்மளுக்கு நிறைய நேரமும் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம சாதிச்சு கொண்டே இருக்கலாம் என்று கூறி இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.